Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் கறி பார்க்க போகிறோம். இது மசாலாலாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வெண்டைக்காய் கறி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம ரஃப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு பல்ஸில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ வெண்டைக்காவை நான் ஒரு நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், அதே மாதிரி பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது. திட்டமான சைஸில் கட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம அரைச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம், லைட்டாக திரி திரியாக அரைச்சிக்கலாம் வெங்காயத்தை. இப்போ ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கிட்ட சீரகம் தூள், அரை ஸ்பூன் கிட்ட மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், கூடவே தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். நான் இந்த டைமில் தனியாத்தூள் சேர்க்க மறந்துட்டேன், அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இப்போவே தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஈவனாக வெண்டைக்காயில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ஊறணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம கலந்துட்டு உடனே நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம், கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சீரகம்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப கலராமல் லைட்டாக கலந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம் ஃப்ரீயாக. அது அப்படியே எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப கலர வேண்டாம், ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து நான் திருப்பி போடுறேன். இது மாதிரி பண்ணால் குழ குழப்பு இல்லாமல் சூப்பராக வரும் வெண்டைக்காய். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு எனக்கு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் ஃப்ரை. இப்போ அரை ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்டியான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.